உணர்ச்சிகள் ஏற்படுவது போன்ற ஒரு பிரம்மை ஏற்படலாம். அது வந்து உண்மையாக இருக்காது, பட் அவங்க வந்து அது வந்து உண்மைன்னு சொல்லுவாங்க, நினைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், வந்து பார்க்குறதுக்கு வந்து என்னோட குழந்தை மாதிரி இருக்கான், பட் வந்து இது குழந்தை இல்லை, இவன் வேற யாரோ டூப்ளிகேட். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார், மனநல மருத்துவர். இன்னைக்கு நம்ம வந்து வயதானவர்களில் வரும் மனப்பிறழ்வு, அதாவது லேட் ஆன்செட் psychosis பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மனப்பிறழ்வோட அறிகுறிகள் என்னெல்லாம்னா, ஹாலுசினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஹாலுசினேஷன்ஸ் வந்து ஆடிட்டரியாக இருக்கலாம், விஷுவலாக இருக்கலாம், இல்லை சிலருக்கு வந்து ஆல்ஃபேக்டரியாக இருக்கலாம், சிலருக்கு வந்து சொமேட்டிக்காக இருக்கலாம். அதாவது ஹாலுசினேஷன்ஸ்னால் என்னென்னா, உண்மையிலேயே சென்சேஷன் இல்லாமல் நம்ம வந்து சில விஷயங்களை உணர்வது. அதாவது உண்மையிலே யாரும் பேச மாட்டாங்க, பட் அவங்களுக்கு வந்து குரல்கள் கேட்கும். அதாவது நார்மலாக நம்ம ஒருத்தர் வந்து உரையாடுறோமோ, எவ்வளவு தெளிவாக அந்த குரல்கள் நமக்கு கேட்குதோ அதே அளவுக்கு தெளிவாக இல்லாத மனிதர்கள் இல்லை இல்லாத டிவைசஸோட சவுண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கேட்கலாம். அது வந்து ஹாலுசினேஷன் சொல்லுவோம். இது வந்து ஆடிட்டரி ஹாலுசினேஷன். இதை மாதிரி பல மற்ற புலன்கள், அதாவது ஸ்மெல், டேஸ்ட், சென்சேஷன், உணர்ச்சிகள், இதெல்லாம் இல்லாமல் கூட அவங்களுக்கு வந்து உணர்ச்சிகள் ஏற்படுவது போன்ற ஒரு பிரம்மை ஏற்படலாம். அது வந்து ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து டெலியூஷன்ஸ். அதாவது வந்து அது வந்து உண்மையாக இருக்காது, பட் அவங்க வந்து அது வந்து உண்மைன்னு சொல்லுவாங்க, நினைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், காமனான தீம்ஸ் என்னன்னா வந்து பேரனாய்ட் டெலியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோ நம்மளை வந்து நமக்கு பின்னாடி இருக்காங்க, நமக்கு வந்து தீமை செய்யறதுக்கு வந்து யாரோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, கேமரா வச்சு நம்மளை வந்து கண்காணிக்கிறாங்க, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்களும் அவங்க வந்து உண்மை என்று வந்து நம்புவாங்க. இதை தவிர லைக் என்ன சொல்றது, நம் தன்னையும் தன்னை சார்ந்தவங்க கூட எப்படி தொடர்பு பண்றாங்க. சில பேருக்கு வந்து மிஸ்ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும். அதாவது அவங்களோட சொந்தக்காரங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பௌசஸையோ இல்லை ஈவன் குழந்தைங்களையோ வந்து பார்க்குறதுக்கு வந்து என்னோட குழந்தை மாதிரி இருக்கான், பட் வந்து இது குழந்தை இல்லை, இவன் வேற யாரோ டூப்ளிகேட், இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து பாதிக்கப்பட்டவர்களும் மற்றும் அவங்களை சார்ந்தவங்களுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நம்ம வந்து நம்ம கூடால இருக்காங்க, பட் நம்மளையே வந்து நம்ம அவங்களுக்கு கெடுதல் பண்ணுறோம், ஃபுட்டில் வந்து பாய்சன் வைக்கிறோம், இப்படியெல்லாம் அவங்களுக்கு வந்து எண்ணங்கள் வந்து தோண ஆரம்பிக்கும். இது வந்து மனப்பிறழ்வு, அதாவது முதியவர்களில் வரும் மனப்பிறழ்வு உள்ள அறிகுறிகள். எந்த வித யாருக்கு எந்த வயசுல மனப்பிறழ்வு வந்தாலும் இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கலாம். பட் இதுவரைக்கும் நல்லா இருந்தவங்க திடீர்னு வயதான பின்னர் முதல் முறையாக, அதாவது லேட் ஆன்செட் psychosis, அதாவது முதிய முதுமை அடைந்த பின் வரக்கூடிய இது வந்து ரொம்பவும் த்ரெட்டனிங். இப்போ யங் ஏஜ்லேயே வந்து முதல்ல சிம்டம் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது வந்து நோயோட தன்மை அப்படின்ட்டு. பட் elderly யில் வந்து வரும்போது உடனே லைக் குடும்பத்தினர் வந்து திடீர்னு என்ன நடக்குது அப்படின்ட்டு தெரியாமல் வந்து திகைச்சு போயிடுவாங்க. ஸோ அந்த டைம் நீங்கள் வந்து மனநல மருத்துவரை வந்து நாடினா இதற்கு வந்து for example late onset psychosis வந்து could be organic, அதாவது மூளையில் ஏற்படும் மாற்றங்களால், இல்லை ஊட்டச்சத்து குறைபாடால், இல்லை பல காரணங்களால் வந்து இந்த மனப்பிறழ்வு வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதுக்கு வந்து யூஸ்வலி வந்து நான் சொல்கிற மாதிரி பிளட் டெஸ்ட் கொஞ்சம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு வந்து brain imaging, C T or M R I, இல்லைன்னா லைக் சிலருக்கு வந்து பெட் கூட தேவைப்படலாம். அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு தேவையான மெடிசின், சூட்டபிள் மெடிசின்ஸை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணால் இது வந்து குணப்படுத்தக்கூடிய ஒன்று, இல்லைனா வந்து கட்டுப்பாட்டுக்குள் அட்லீஸ்ட் வந்து வச்சுக்கலாம். ஸோ late onset psychosis வந்து இந்தந்த தன்மைகள் வந்து உங்களை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது இருந்துச்சுனாலோ நீங்கள் வந்து உடனடியாக மனநல மருத்துவரை நாடி அதற்கான தக்க சிகிச்சை பெறுவது வந்து முக்கியம். ஸோ இந்த எபிசோடில் வந்து நம்ம லேட் ஆன்செட் psychosis பற்றி பார்த்தோம். இதை பற்றி ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்கலாம். மீண்டும் ஒரு எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.